அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவீரன் பிரபாகரன் அவர்கள் மற்றும் வன பாதுகாவலன் வீரப்பனார் அவர்கள் மற்றும் மறைந்த இஸ்லாமிய பாதுகாவலன் பழனி பாபா அவர்களும் இன்னைக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆக்டிவாக இருந்திருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். இன்றைக்கி அவங்க மூணு பேரும் உயிரோடு இருந்து தமிழ்நாட்டில் நல்ல ஒரு பொசிஷனில் இருந்து பொசிஷனும் கொடுத்து நல்ல ஒரு கட்டமை இன்றைக்கி அண்ணன் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் இருக்கிற மாதிரி மூணு பேரும் இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்குது பாருங்க பாலிடிக்ஸு, பீத்தர பாலிடிக்ஸு. திமுக ஆகட்டும், இந்த புதுசாக கட்சி தொடங்கினாப்லையே விஜய் ஆகட்டும், எதிர்கட்சி அதிமுக ஆகட்டும், ஒருத்தனும் அவங்களோட சரி கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பண்ணியிருக்க முடியாது. இந்த மாதிரி தெல்லவாரி கட்சியை அழித்து தமிழுக்கான உரிமை உரிமையை வாங்கி கொடுத்துருப்பாங்க. எல்லா கவர்மெண்ட்டும் ஆடி போய் கிடந்திருக்கும், துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்ட்டு எல்லாத்தோட கோமணத்தையும் உருவி இருப்பாங்க. அத்தனை பேரும் மூடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இன்றைக்கி அவங்க இல்லாதனால தான் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்க மூணு பேரும் இருந்திருந்தால் உயிரோடு இன்றைக்கி இருந்திருந்து செயல்பாடுகள் செயல்பற்றக்கூடிய ஒரு ஏஜில் இருந்திருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒரு தலைவர்கள் இன்றைக்கி அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி இருக்கிறோம் அதே மாதிரி இந்த மூணு பேரும் வந்து ஆக்டிவாக அவரோட ஏஜ்லேயே இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாடே வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் இல்லை அப்படிங்கிறனால இன்றைக்கி இருக்கிற அந்த ஊழல் ஆட்சி, பீத்தரா ஆட்சி, தமிழ மக்களை அடிமையாக வச்சு பண்ணுற ஆட்சியெல்லாம் வந்து இருந்திருக்காது. எனிவே பாலிடிக்ஸ் அந்த மாதிரி உருவாயிருச்சு. எல்லாத்தையும் வேணும்னே வந்து மூணு பேர்த்தையும் வந்து அரசியல் கட்சிகள் அவங்களோட பலத்தை வச்சு கொன்னுட்டாங்க. எனிவே அந்த மூணு பேரும் இருந்திருந்தால் இன்றைக்கி தமிழ்நாடு தமிழ்நாடாக இருந்திருக்கும், தனி நாடாக இருந்திருக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை எனக்கு. தமிழ்நாடு தனி நாடாக இருந்திருக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். கர்நாடகாக்காரனுக்கு நம்ம கரண்டு விட்டுருக்க மாட்டோம், நீ என்னடா எனக்கு தண்ணி விட்றது சுண்ணி அப்படின்ட்டு இருந்திருப்பாங்க.
நான் உனக்கு கரண்ட் விட்டு தான் நீ தண்ணி விடுவோம், தண்ணி நான் எங்களுக்கே எப்படி சேமிச்சு சேமிச்சுக்க தெரியும் தெரியும்ன்ட்டு எல்லாம் பண்ணி இருந்திருக்கலாம். எனிவே அவங்க மூணு பேர் இல்லை அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டுக்கு பெரிய இழப்பு அப்படிங்கிறத சொல்லி நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பக்கத்தில் ரொம்ப இந்த அந்த லண்டனில் அந்த கஞ்சா குடிக்கிற ரொம்ப சத்தம் போட்டுட்டு கிடக்குறானுங்க. அதனால் மைண்டு டிஸ்டர்ப் ஆகுது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன். Okay, bye.